பத்திரிகையாளர் மேத்யூ சாமுவேல் மீது குற்றப்பிரிவு போலீசார் தொடர்ந்த வழக்கு விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. கொடநாடு மர்ம கொலை கொள்ளை தொடர்பாக tehelka முன்னாள் ஆசிரியர் மேத்யூ சாமுவேல் ஆவணப்படம் ஒன்றினை வெளியிட்டார். இந்த ஆவணப்படத்தில் மேத்யூ சாமுவேல் மற்றும் சயன் ஆகியோரை தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி குறித்து சர்ச்சைக்குரிய கருத்தினை தெரிவித்தனர். இதனை அடுத்து ஆவணத்தை வெளியிட்ட மேத்யூ சாமுவேல் உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் தன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதை எதிர்த்தும் அதனை ரத்து செய்ய கோரியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேத்யூ சாமுவேல் மனு தாக்கல் செய்தார். இது சம்பந்தமான வழக்கு நடைபெற்ற போது எந்த உள்நோக்கமும் இல்லாமல் இந்த ஆவணப்படத்தை வெளியிட்டதாக மேத்யூ சாமுவேல் சார்பில் விளக்கம் கொடுக்கப்பட்டது. ஆனால் தமிழக முதல்வருக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டை பரப்பி உள்ளதால் இது மோதல் மூலம் சூழலை ஏற்படுத்தும் என்பதால் தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு விளக்கத்தையும் கேட்டதை அடுத்து இந்த விசாரணை மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் இது சம்பந்தமான விசாரணை இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றது. விசாரணைக்கு பின்னர் மேத்யூ சாமுவேல் மீதான வழக்கை விசாரிக்க 4 வார கால தடை விதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.